ஓகேம்மா, ஓகே ஓகே. தண்ணி கொஞ்சம் குடிங்க, மாத்திரை போட்டுக்கலாம். தண்ணி கேட்டால் குடிக்கிறீங்க.
தண்ணீர் பாட்டில்.
வாய்ஸ் இல்லை. ஓகேம்மா, ஓகே, மியூட் போட்டுக்கலாம். ஓகேம்மா, ஓகே ஓகே, எடுத்துட்டேன். ஹாய் வாசு ப்ரோ, வாங்க, வணக்கம். சாரி ப்ரோ, நான் பார்க்கல. சாப்பிட்டீங்களா சிஸ்? என்னையாம்மா கேட்குறேன்? சாப்பிட்டேம்மா, இட்லி சாப்பிட்டேன். சாமியாண்ட வைக்காதங்க, அப்படியே வைங்க. சாமியாண்ட வச்சுட்டு திரும்பவும் நாளைக்கு எடுத்து அதை அப்படியே வைப்பியா?
ஆமாம், சாமி என்ன வைக்க போகிறேன்? ஆ, வச்சு சாமி எடுத்து வச்சு திரும்பி ஒரு வாரமாக எடுத்து வச்சுக்கோ.
நீ பண்றது, நீ செய்யறது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யற.
அம்மா, சாமியாண்டுக்கு எடுத்து வச்சுக்கம்மா. இப்போ சாமியாண்டு வச்சு தான் ஆகணும். எதுவுமே இல்லை. இதை எடுத்துட்டு போனேன் இதை.
எடுத்துட்டு ரெண்டு பழம் கூட வைக்கலாம், தப்பு இல்லை.
ஆ,
நீ ரெண்டு பழம் எடுத்துட்டு மிச்சம் வச்சுட்டா கூட நான் நாளைக்கு எடுத்து வச்சுப்பேன். உனக்கு சாப்பாடு போட்டு தட்டில் திருப்பி அந்த சாப்பாடே நைட்டுக்கு சாப்பிடுன்னு சொன்னா அது நல்லா இருக்குமா? மற்ற பிலாசபிலாம் பேசுனா இதெல்லாம் தெரியலையா?
மொத்தமே வைக்கணுமா? காத்தாடி வைக்கணுமா?
ரெண்டு வைங்க எடுத்து, ரெண்டு எடுத்து வச்சுட்டு வா. ஃபர்ஸ்ட் நீ வாங்கி வந்திருக்கிறது பழமா? காய் எடுத்துட்டு போய் சாமி கிட்ட வச்சுட்டு.
காய் காய் தமா வைக்கணும். காய் தமா போய்.
சரி, ரெண்டு வை. நாளைக்கு நான் மிச்சம் இருக்கிறது சாமி கும்பிடும் போது ரெண்டு எடுத்து வச்சுப்பேன். இல்லையா, ரெண்டு இங்க வச்சுட்டு மிச்சத்தை யாவது எதுவுமே அங்க வை. நிம்மி மேம், லீவுக்கு ஃபைன் கட்டினீங்களா? கட்டல ப்ரோ, நேரில் வாங்கிக்கிறேன். ஹாய் ராமு, வாங்க வாங்க, வணக்கம். ஹாய்மா சௌந்தர்யா, ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? Hi Vasu bro.